உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே,
My beloved friends in Jesus Christ,
பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கான உங்களுடைய நேரத்தில் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி.
I am very happy to meet you this is for your time.
பரிசுத்த ஆவியானவர் பேசுகிற நேரம் இந்த நேரம்.
This is the time when Holy Spirit speak to us.
நீங்கள் ஆண்டவருக்கு நற்சாட்சி உள்ளவர்களாக இருக்கிறீர்களா?
Are you a good testimony for the Lord Jesus?
உங்களை பார்த்து உண்மையிலே கிறிஸ்துவ பிள்ளை என்று சொல்லுகிறார்களா?
Are they saying that you are the children of God?
இவங்க நிச்சயமாக உண்மை உள்ளவர்கள் என்று சொல்லுகிறார்களா?
Are they saying they are very truthful?
இவங்க கிட்ட ஒரு விஷயம் சொன்னா அப்படியே காப்பாற்றப்படும் நம்புகிறாங்களா?
Are the people believing that if anything is said to them, they'll not let it out?
இல்ல அவதூறு நிறைய பேசுவார்கள் என்று சொல்லி சாட்சி பெற்றிருக்கீங்களா?
Or are you testimonied by whether they'll say everything if something happens?
கலகமூட்டி பல குடும்பத்தை கெடுக்கிறார்கள் என்று நற்சாட்சி பெற்றிருக்கிறீங்களா?
Are you named that you are the one who will condemn everyone and say everything to everyone?
பலரை ஏமாற்றி பொழைப்பு நடத்தக்கூடியவர்கள் என்று ஒரு சாட்சி பெற்றிருக்கீங்களா?
Are you named by that you are a very offensive person?
பொய்யே பேசுவான், பயங்கரமா பொய் பேசுவான் என்ற சாட்சிகளை சொல்லுகிறார்களா?
Are they telling that you are a very big liar?
இதையெல்லாம் ஒரு காலத்துல இருந்திருக்கலாம்.
Maybe this and all, maybe for a very long period you would have been like this.
ஆனா எப்பொழுது நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தை கையில புடிச்சீங்களோ
But when you carry the Holy Bible,
அதுக்கேற்றபடி நற்சாட்சியா இருக்கணும்.
you should be testimonied by his words.
இருக்கிறீங்களா?
Are you like that?
சத்திய வசனத்தை மட்டும் இருக்கிறீங்களா?
Are you living by the Bible?
இல்ல அதே குணத்தோட இருக்கிறீங்களா?
Are you are like the one who you was before?
சிலரை என்னால் அறிந்து கொள்ள முடியும்.
I can find out someone with this character.
ஆவியில நிரம்பி நம்ம ஜெபிக்கும் போது
When we are filled with the Holy Spirit and pray,
நிறைய சபைக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா
when we see in many churches,
சத்தியத்துக்கேற்ற சாட்சி இருக்காது.
we cannot see the testimonies by the truth.
முன்னாடி நான் சொன்னேன் பாத்தீங்களா,
I have said before, right?
அந்த சாட்சி தான் நிறைய சபைக்குள்ள இருக்குது.
Like that testimonies only will be many in the church.
ஐயோ, வாயை திறந்து அவ்வளவு பொய்,
When they open their mouth, they will lie a lot.
இவங்களை குறை பேசினா உங்களுக்கு தூக்கம் வராது.
She'll always be condemning others.
எப்படியாவது இவங்களை வெளியே தள்ளணுங்கிற ஒரு கூட்டம் இருக்கும்.
They will be like, however, we should send them out of the church.
இவங்களுக்கு மட்டும் தான் ஊழியத்துல முக்கியத்துவமா?
Only they should get first preference in the ministry.
பக்கத்துல இருக்க சகோதரி சொல்லுவாங்க,
The sister next to you will say,
sister என்ன அழகா கர்த்தர் அந்த பிள்ளையை நடத்துறான்னு சொல்லுவாங்க.
Sister, you can see how preciously the Lord is guiding this child.
ஆனா இவங்களுக்கு வர பாருங்க கோவம் எரிச்சலு,
But the one who is hearing this will get a lot of anger and say,
sister நீங்களும் நல்லா போடி, உங்க பிள்ளைங்களும் நல்லா போட பாத்தீங்களா உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா சொல்லுவார்.
see, my child also will do nicely and your child also will sing nicely, but we are not getting the preference.
இதுதான் நம்முடைய சாட்சியா?
Is this our testimony?
அந்த சாட்சியுடைய வாழ்க்கை நமக்கு வேண்டாம்.
We should not get that kind of testimony.
கிறிஸ்துவுடைய அன்புக்கேற்ற நற்சாட்சிகள் உள்ளவர்களாக மாறுங்கள்.
We should be testimonied by the love of God.
வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 11:2 இவ்விதமாக சொல்லுகிறது.
The Bible says, Hebrews chapter 11 verse 2 says,
அதினாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள்.
that is what the ancients were commanded for.
பைபிளில அநேக பரிசுத்தவான்கள் நற்சாட்சி பெற்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
In the Bible, we can see many servants of the Lord who was testified by good reputation.
தானியேல் தேவனிடத்தில் நல்ல அன்பின் ஐக்கியம் வைத்தான் என்று பைபிள் சொல்லுகிறது.
The Bible says Daniel was in full covenant with the love of God.
அவனை குற்றம் கூறினார்கள், குறை கூறினார்கள், ஒன்றுமே சாதிக்க முடியல.
They cursed lot about and said lot about Daniel, but nobody can do anything to Daniel.
அவன் மற்றவர்களை பேசுகிறதுக்காக தன்னுடைய செவிகளுக்கு இடம் கொடுக்கல.
But Daniel did not hear all these things which was spoken against him.
மற்றவர்களுக்கு நம்மை அழிக்கப் போகிற என்கின்ற சதி திட்டத்தை குறித்து அவன் சிந்திக்கல.
But Daniel did not think about the nets which was opened up for him.
அவனுடைய எண்ணங்கள், சிந்தைகள் ஒரே ஒரு நோக்கம்,
His thought was the only thing:
என் தேவன் கொடுத்த வாழ்வில் நான் நற்சாட்சி உள்ளவனாக மாறணும்.
I should be a very good living example for the Lord who created me.
அந்த அரசுக்கு உண்மையாக இருந்தான்,
He was very truthful to the king.
ஜெபிக்கிறதுல உண்மையாக இருந்தான்.
He was very truthful in praying.
அதனால்தான் அவ்வளவு பெரிய சிங்க கவ்வி அவனை ஒன்றும் சேதகப்படுத்த முடியல.
Because of that only, the lion's den cannot do anything to him.
இப்படிப்பட்ட நற்சாட்சி உனக்கு எனக்கு வேண்டும்.
Likewise, as a good living testimony like this.
தரியு ராஜா ஓடி வருகிறான்.
When Darius king ran away,
இடைவிடாமல் ஆராதித்த உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தார் என்று கேட்கிறான்.
Is the Lord who created you good enough to rescue you?
அப்பொழுது கவனித்து பாருங்கள்.
When you listen to that,
அப்ப அவனுடைய ஜெபம் நற்சாட்சி உள்ள ஜெபமாக இருந்தது.
his prayer was a good testimony.
பார்க்கிற கேட்கிற என் சகோதர சகோதரிகளே,
Sisters who are hearing and seeing this,
இப்பொழுது உங்களுடைய ஜெபம் அப்படிப்பட்டதாக இருக்கிறதா?
the prayer which you are praying is like this.
சிந்தித்து பாருங்கள்.
Think and see.
நற்சாட்சி உள்ளவர்களாக இருங்கள்.
Be a good testimony.
தேவனுக்கு பிரியமாக இருங்கள்.
Be good to the Lord.
பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு துணை செய்வாராக.
The Holy Spirit will be the protector for you.
Amen.
Amen.